சுதந்திர போராட்ட காலத்தில் சென்னை வந்த காந்தி அவர் அப்போ வந்து பாரதியார் சந்திக்க வராரு. அப்போ பாரதியார் வந்து ஒரு கூட்டத்துக்கு அழைக்கிறார். அந்த நேரத்தில் எனக்கு டைம் இல்லைன்னு சொன்ன உடனே, அப்போனா நீங்கள் நடத்தக்கூடிய கூட்டம் நல்லா நடக்கட்டும் அப்படின்னு வாழ்த்து சொல்லிட்டு போவார். அப்பொழுது வந்து காந்தி வந்து யார் இவருன்னு கேட்டால், பாரதியார் மிகச்சிறந்த தேசபக்தர்னு, இவர் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அது மாதிரி ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரை நம்ம பத்திரமா பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அவர் யாருன்னா அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வாசா. ஸ்டாலின் மாதிரி இல்லை, அவர் அடிக்கிறது எல்லாமே சிக்ஸராக தான், உண்மையான சிக்ஸராக தான் அடிக்கிறாரு. சில நாட்களுக்கு முன்னால் சொன்னார், இந்துக்களுடைய சொத்துக்களை வந்து இந்த வக்ஃபுங்கிற பேரில் வந்து அபகரிக்கிறதை என்னால் தாங்க முடியாதுன்னு சொன்னார். அதே மாதிரி இஸ்லாமியர்களுடைய திருமணம் அதை வந்து கவர்மெண்ட்டில் தான் ரிஜிஸ்டர் பண்ணணும், உங்கள் ஜமாத்தில் ரிஜிஸ்டர் பண்ணுறது இனிமேல் செல்லாது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். இப்பொழுது என்ன சொல்கிறாருன்னா, தேவையில்லாமல் ஒரு ப்ரொடக்டிவாக அசம்பிளி இருக்கணுமே தவிர அந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை வந்து ஜும்மா அந்த தொழுகைக்காக ரெண்டு மணி நேரம் வந்து ஒரு பிரேக்கு கொடுக்கறதெல்லாம் இனிமேல் செல்லுபடியாகாது.
தொழுகை
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அப்பொழுது முஸ்லீம் லீக் ஆட்சியில் இருந்தப்போ, இப்போ சுதந்திரத்துக்கு முன்னால் அவங்க கொண்டு வந்த ஒரு கலோனியல் அந்த சிஸ்டத்தை இப்போதும் நாம் அஸ்ஸாம் அசம்பிளியில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இது இனிமேல் செல்லுபடியாகாது, இனிமேல் there is no break for prayer அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒரு இஸ்லாமிய எம்எல்ஏ நான் அந்த நேரத்தில் நான் நான் மசூதிக்கு தான் போய் ப்ரேயர் பண்ண வெல் அண்ட் குட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
போகிறதுனா போய்க்கங்க.
இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது உண்மையிலேயே இந்த மாதிரி சிஸ்டம் எங்கெல்லாம் இருக்கோ அதை வந்து கண்டிப்பாக மாற்றி அமைக்கப்பட வேண்டியது. இஸ்லாமியர்கள் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு போகிறாங்க, அதனால உங்களுக்கு இது பண்ணுறான். இப்போ அமாவாசை வருது, ஆயப்பனுக்கு நான் வந்து தர்ப்பணம் கொடுக்குறேன், திதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஆடி அமாவாசை வருது, மகாலய அமாவாசை வருது, தை அமாவாசை வருது. அப்போ சட்டமன்றம் கூடும்போது இல்லைங்க, நான் எங்கள் அப்பாவுக்கு திதி கொடுத்துட்டு காக்காய்க்கு சோறு வச்சுட்டு நான் பன்னெண்டு மணிக்கு தான் வருவேன், அதனால் பன்னெண்டு மணி வரைக்கும் அசம்பிளி நடத்தாதீங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் யாராவது ஒரு பதினஞ்சு இருபது எம்எல்ஏ, ஏன்னா எல்லாருமே வந்து அமாவாசை அன்னைக்கு கவிச்சி சாப்பிட்றதில்ல.
அசம்பிளி செஷனே நடத்தாது.
அமாவாசை அமாவாசை அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு பல எம்எல்ஏக்கள் ஷேவ் பண்ணுறதில்ல. அமாவாசை அன்னைக்கு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு காக்காய்க்கு சோறு வச்சுட்டு தான்
இந்த ஃபஸ்ட்டு ஃபேமிலியே கருணாநிதி படத்துக்கு முன்னால் படையல் வச்சிருக்கிறதெல்லாம் அந்த
தயிரோட தயிரோட முரசொலி தயிரோட அது வந்து ஏ பராசக்தியே, நீ என்றைக்கு பேசினாய், உனக்கு என்றைக்கு நீ யாருடன் பேசினாய், பக்தனுடன் நீ பேசினாயா அப்படின்னு அந்த வேகமாக டைலாக் எழுதினவருக்கே கடைசியில் எப்படி ஆயிடுச்சு. அவர் வந்து சாமியை கிண்டல் அடிச்சு போய், அதாவது எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை தெய்வம் அடிக்கும். எளிய தமிழ் இந்துக்களை கருணாநிதி சாடினார். அதனால கடவுள் என்ன பண்ணா, கருணாநிதி வாழற காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வாரிசுகளுக்கு நிறைய தயிர் வடையை வச்சு அவருக்கு படையல் போட்டு சிப்லா கட்டையை வச்சு எல்லாரும் கலைஞர் வாழ்க, கலைஞர் ஒரு மூ மூதறிஞர் அப்படின்னு இவங்களே சிப்லா கட்டையில் இவங்கெல்லாம் பாட்டெல்லாம் பாடி முரசொலியை வச்சு, இப்போ யாருமே அப்போ யாராவது கேட்கணும், என்ன கேட்கணும்? உதயநிதி ஸ்டாலின் என்ன கேட்கணும்? அவர் தான் பெரிய பெரிய பகுத்தறிவு குஞ்சாச்சு, அவர் என்ன கேட்டிருக்கணும்? ஏ தாத்தாவே, நீ முரசொலி படிப்பாயா? என்றைக்கு நீ முரசொலி படித்துள்ளாய்? இந்த படத்திற்கு முன்பாக நாங்களும் முரசொலியை இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம், நீ என்றைக்குமே படித்ததில்லையே, ஏன்? இது ஒரு மூட நம்பிக்கை இல்லையா அப்படின்னு அவர் பேசியிருந்தார்னா, அவர் உண்மையிலேயே அவர் ஒரு பகுத்தறிவுவாதி, முத்தமிழ் அறிஞர், கலைஞர் முக கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் மகன் அப்படின்னு நாம் அவரை போற்றி பாராட்டலாம். ஆனால் அவரே அதை ஏற்றுக்கிறாரு. இது வந்து இந்த அளவுக்கு தான் இவங்களுடைய பகுத்தறிவு இருக்கு. இது இதெல்லாம் நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அசம்பிளியை அமாவாசைக்காக நீங்கள் ஒத்தி வைக்கலாம். பௌர்ணமி கிரிவலத்துக்கு லட்சக்கணக்கானவங்க போகிறாங்க. ஆஃபீஸ் போகிறவங்கலேருந்து எல்லாருக்குமே கிரிவலம் இருக்குங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தாங்க ஆஃபீஸு அப்படின்னு சொன்னால் நியாயம்னு சொன்னால் நீங்கள் ஜும்மா தொழுகைக்கு நீங்கள் லீவ் கொடுக்கலாம். அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி கிளம்பினான்னு வச்சுங்க. அதனால சட்டத்தின் முன் அனைவரும் சமம்ங்கும் போது ஹிமாந்தா பிஸ்வாஸ் அவர்களின் நடவடிக்கையை நான் மிக தீவிரமாக ஆதரிக்கின்றேன். நாடு முழுவதும் இன்னொரு சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். நீங்கள் ஜமாத்தில் நாங்கள் பிறப்பு இறப்பை ரெஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லாமல் கண்டிப்பாக அரசாங்கத்தில் அது கல்யாணம், கர்மாதி, பிறப்பு இறப்பு எதாக இருந்தாலும் நீ வந்து கவர்மெண்ட்டில் தான் நீ ரெஜிஸ்டர் பண்ணணும். லோக்கல் விஏஓட்டியோ தாசில்தார்ட்டையோ நீ கண்டிப்பாக உள்ளாட்சி நிர்வாகத்தில் தான் அதை ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் உனக்கு அரசாங்கத்துடைய ஸ்கீம்ஸ் உனக்கு அதுக்கான சலுகைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னால் மட்டும்தான் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த கீழ்ப்பாக்கில் ஒரு டாக்டர் செத்து போய் அவர் பணத்தை டெட் பாடியை நோண்டி இது எங்களுடைய சபை கிடையாது, அந்த சபையில் கொண்டு போய் போத இந்த கூத்தெல்லாம் வந்து இது ஏதோ இந்து மதத்தில் மட்டும்தான் தீண்டாமை இருக்குது, தீண்டாமை எந்த ரூபத்தில் வந்தாலும் நாம் அதை ஏற்றுக்கிறது கிடையாது. நம்ம இந்து அனை இந்து அனைவரும் சரிசமமானவர், இந்து அனைவரும் சோத சகோதரர்களே அப்படின்னு நாம் வந்து சங்கத்து வழியில் நாம் இதாக இருக்கோம் நாம். ஆனால் இந்த இது அதையும் தாண்டி இங்கே ஜாதி பிரச்சனைகள் நம்மிடையே இருக்குது. அதை களையணுங்கிறது தான் நம்முடைய வேறுபாடுகள் கண்டிப்பாக களையப்பட வேண்டும். ஆனால் இங்கே மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லாத, இஸ்லாமியர்கள்லேயே வந்து கோடம்பாக்கத்தில் ஒரு மசூதி இருக்குது.
அகமதியா மசூதி. அந்த அகமதியா மசூதிக்குள்ள மீதி பாய்ங்க போக மாட்டாங்க. லப்ப, மரக்காயர், ராவுத்தர், பட்டாணி அவங்களாம் யாரும் போ போக மாட்டாங்க,
அகமதியாவை முஸ்லீமாவே கூட இவங்க நினைக்க மாட்டாங்க,
நினைக்க மாட்டாங்க. அப்ப அது ஒரு தீண்டாமை தானே. அதோட இல்லாம ஆயிரம் விளக்கு மசூதியில இந்த ஸ்பீட் ஸ்டார் ஜெயினுல் ஆபதீனா ஒரு அம்மா கள்ளி கேட்கிற வீடியோ நீங்களும் பார்த்திருப்பீங்க. நாமெல்லாம் போய் தொழுதா கழுவி விடுறாங்களே, ஆமா தீண்டாமையை அவங்க கடைபிடிக்கிறாங்க ஆயிரம் விளக்கு மசூதியில, அதனால நம்ம தொழுதுட்டு போனதுக்கு அப்புறம் கழுவி விடுறாங்க அப்படின்னு ஸ்பீட் ஸ்டார் ஜெயினுல் ஆபதீனே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்து யூடியூப்ல வீடியோ வந்து சோசியல் மீடியால அவைலபிளா இருக்கு. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் களையப்பட்டு சட்டத்தின் முன்னு அனைவரும் சமம்னு அது ஒரு மாய்மாலமா பித்தலாட்டமா இல்லாம அது நடைமுறையில இருக்கணும்னா ஹேமந்தா பிஸ்வாஸ் காமிச்சிருக்கிறது தான் மிகச்சிறந்த வழி. அதோட அவர் இன்னொன்னு சொல்றாரு, ரொம்ப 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 முக்கியமான விஷயம். பங்களாதேஷ் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்னால, பக்கத்துல இருக்கக்கூடிய மியான்மர் பர்மாவோட இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்னால எங்களுடைய ட்ரோபோகிராஃபியை மாறி எங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் இதெல்லாம் சிதைக்கப்படுது. அவங்க பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல, அதாவது இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல சட்டத்தை போய் நம்மளால கவர்மெண்ட் ஏஜென்சியை வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, அந்த ஏரியாக்குள்ளேயே போக முடியல.
பல இடத்துக்கே போக முடியல அப்படிங்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடைசியில் தமிழகத்துக்கும் லெட்டர் எழுதியிருக்கார் திருப்பூர்ல.
லெட்டர் எழுதியிருக்காரு, ஜாக்கிரதையா இருங்கன்னு எச்சரிக்கை. திருப்பூர்ல வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு. இந்த எச்சரிக்கை மணியை தமிழக அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்துல இருக்கிறவங்களும் ரோஸ் மில்க்குக்கு போய் மயங்கி போய் மயக்க பிஸ்கட்டுக்கு மட்டும் தான் மயங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரோஸ் மில்கை காமிச்சு மயக்கிறதுல இருந்தா அந்த மயக்கத்திலேருந்து வெளியில வந்து இவங்களும் கண்ணை திறந்து பார்த்து ஹேமந்தா பிஸ்வாஸ் சொன்னதா சொன்னது சரியா தவறா, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு ஐயன் வள்ளுவர் சொல்லிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி தமிழக அரசும் இது இந்த பிரச்சனையோட தீவிரத்தை உணரணும். ஹேமந்தா பிஸ்வாஸ் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லும்போது அவங்க ஏரியாக்குள்ள போக முடியல, அவங்க வந்து மெஜாரிட்டியாக இருக்கிற இடத்துல மைனாரிட்டிஸாக இருக்கக்கூடிய other religions, for example Muslims மெஜாரிட்டியாக இருக்கிற இடத்துல கிறிஸ்டினும் புத்திஸ்டோ ஹிந்துக்களோ நிம்மதியாக வாழறதுக்கான வழிவகை இல்லை, அதனால இந்த பிரச்சனைகள்லாம் களையப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவரை இருகரம் கூப்பி அவருடைய கருத்தை வரவேற்போம். நீங்க சொன்ன மாதிரி மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டியவர். சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் அவர் பிஜேபிக்கு அவர் அந்த ஓட ஓட காங்கிரஸ் கட்சியை விட்டு விரட்டினதுக்காக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு மிகச்சிறந்த தலைவர், ஆளுமை மிக்க தலைவர், மனதில் பட்டதை நியாயமான விஷயத்தை எடுத்து சொல்லி அதை சட்டமாக்கும் ஒரு திண்மை பெற்றவர், மனோதிடம் படைத்த ஒரு தலைவர் பிஜேபிக்கு அனுப்பி வைத்ததற்காக இவங்களுக்கு நன்றி. நீடூழி வாழ்க ஹேமந்தா பிஸ்வாஸ்.